இது ஒரு பொய்யான உலகம். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு பொய்யான உலகம், ஒரு மாயை உலகம். இன்னும் இருபது வருஷத்தில் இது காணாமல் போயிடும், இது வந்து அழிஞ்சு போயிடும். அப்படின்னா இது ஒரு பொய்யான உலகம் தானே. நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, இது நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் இல்லாத அத்தனையும் வந்து பொய் தான். அப்படிங்கிறனால இன்னும் இருபது வருஷம் கழித்து இது வந்து காணாமல் போயிடும். அப்படிங்கும்போது இங்கே வந்து பொய்கள் ஏன் வந்து பொய்கள் பேசுவதற்கான சுதந்திரம், கருத்து சுதந்திரம்ங்கிற பேரில் பொய்கள் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? சாதி, மத நடி மத நம்பிக்கை, அவங்கெல்லாம் வந்து பொய்கள் தான் பேசுகிறாங்க. க கடவுளுங்கிற பேரில் நிறைய பொய் பேசுகிறாங்க. அவர்களுக்குத்தான் இங்கே சுதந்திரம். அவர்களை எதிர்த்து நம்ம உண்மை பேசுகிறாங்கன்னு உண்மை பேசுகிறவர்களுக்கு இங்கே சுதந்திரம் கிடையாது. பொய்கள் பேசுகிறவர்கள் அந்த கருத்து சுதந்திரத்தை கைப்பற்றி விட்டார்கள். இப்போ கடவுள் என்பது இயற்கையான ஒன்று, அது இயற்கையில் இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி பொய்கள் பேசுகிறவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். எங்களுடைய நாங்கள் சொல்வதுதான் கடவுள், நாங்கள் சொல்கிற கதைகளில் இடம்பெறுபவர்கள் தான் கடவுள்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொய்கள் பேசுகிறவர்கள் கடவுள் என்பதை கைப்பற்றி விட்டார்கள். அது மாதிரி கருத்து சுதந்திரத்தையும் அவங்க கை கைப்பற்றிட்டாங்க. கருத்து சுதந்திரத்தையும் வந்து பொய்கள் பேசுகிறவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். அவர்களுக்கு எதிராக ஏதாவது மற்றவங்க சொன்னால் உண்மை பேசுகிறவர்களை வந்து அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா அதிகாரத்தை வச்சு சட்டத்தை வச்சு வ பேச விடாமல் பண்ணிட்டாங்க. உண்மைகளை வந்து தடுத்துட்டு பொய்கள் பேசுவதற்கான சுதந்திரத்தை இங்கே ஏற்படுத்தி விட்டார்கள். உண்மைகளை பேசுவதற்கு இங்கே சுதந்திரம் இல்லை, பொய்கள் பேசுவதற்குத்தான் இங்கு சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. பொய்கள் பேசுவதற்கு இந்த சட்டம் என்பது பாதுகாப்பு கொடுக்கப்படுது கொடுக்கிறது. உண்மைகள் பேசுவதற்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. அவர்களை வந்து இந்த பொய்கள் பேசுகிறவர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா மத மதம் சாதி அப்படின்னு சொல்லிட்டு பொய்கள் பேசுகிறவங்க என்ன பண்ணுறாங்க, அதை சார்ந்து கருத்து சுதந்திரத்தை கைப்பற்றி உண்மையை பேசுகிறவர்களை வந்து சட்டத்தின் மூலமாக நீங்கள் உண்மையை பேசக்கூடாது, எங்கள் மனம் புண்படுகிறது, நீங்கள் உண்மை பேசினால் எங்களுடைய மனம் புண்படுகிறது, மதத்திற்கு எதிராக நீங்கள் தெரிவிக்கும் கருத்து எங்கள் மனதை புண்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா சட்டத்தின் துணை கொண்டு உண்மை பேசுகிறவர்களை அடக்கி அடக்கி விடுகிறார்கள், ஒடுக்கி விடுகிறார்கள், அச்சுறுத்தி விடுகிறார்கள். உண்மைகளை பே உண்மை என்பது மென்மையானது. அதனால் வந்து அது அச்சுறுத்தல், அதற்கு வந்து இங்கே சுதந்திரம் இருக்கணும். மென்மையாக இருந்தால் தான் அது வந்து அதற்கான சுதந்திரம் இங்கே கிடைக்கும். ஆனால் உண்மைங்கிறது வந்து வன்முறையை தாண்டி வன்முறையை எதிர்த்துக்கிட்டு அது தன்னை நிலைநாட்டுமா அப்படின்னா உண்மையை வந்து அப்படி தான் நிலைநாட்டாத இருந்தாலும் வன்முறை என்பது இருக்கக்கூடாது. தாராளமாக உண்மை என்பது தாராளமாக வரணும் அப்படின்னா அதற்கான சுதந்திரம் இங்கே இருக்கணும். பொய்கள் பேசுவதற்கு இங்கே சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை வந்து நம்ம தடுக்கணும். பொய்களுக்கு இங்கே வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ இங்கே வந்து கருத்து சுதந்திரம் என்பது இப்பொழுது பொய்கள் பேசுபவர்கள் அந்த கருத்து சுதந்திரத்தை கைப்பற்றி விட்டார்கள். உண்மைகள் பேசுவதற்கு இங்கே வந்து உண்மைகள் பேசுபவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் அச்சப்படுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, பாதுகாப்பு இல்லை அவங்களுக்கு. பொய்கள் பேசுவதற்கு இங்கு பாதுகாப்பு, மரியாதை எல்லாமே கொடுக்கப்படுகிறது.